திருப்பூர் மாவட்டம் உடுமலை தமிழிசைச் சங்கம் சார்பில் உடுமலையின் பெருமை குறித்த நிகழ்ச்சி ஜி.வி.ஜி. கலையரங்கில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக ஓய்வு அலுவலர் சங்க கௌரவ தலைவர் நடராஜன், தலைவர் மணி, பத்திர எழுத்தாளர்கள் சங்க தலைவர் ஜோதி லட்சுமி, செயலாளர் மணிகண்டன் கலந்து கொண்டனர். நமது உடலே நமது நண்பன் எனும் தலைப்பில் காமெடி நடிகர் தாமு பேசினார். போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். ஏற்பாடுகளை உடுமலை தமிழிசைச் சங்க தலைவர் ரவீந்திரன் கெங்குசாமி, செயலாளர் சண்முகசுந்தரம் செய்தனர்.
இப்போ நீங்கள்லாம் கை தட்டிங்கல்ல, நீங்களா தட்டினீங்க? இந்த உடல் தட்டுச்சு. மேடையில் பேச்சு இந்த உடல் பேசுச்சு. எல்லாமே இந்த உடல் தானே. புடவை கட்டிட்டு வந்து உட்காந்துருக்கீங்க, பேண்ட்டு போட்டு பேண்ட் ஷர்ட்டு, உடலைத்தான் அலங்கரிக்கிறோம். சாப்பாடு இந்த உடலுக்கு தான். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் எல்லாமே இந்த உடலுக்கு தான். நாம் குடியிருக்கிறதே இந்த உடல்ல தான். அப்போ நான் உடல் கிடையாதா? சத்தியமாக இந்த உடல் நீங்கள் கிடையாது என் நண்பர்களே. இது நமக்காக கொடுக்கப்பட்ட வீடு, இறைவனுடைய வீடு இந்த வீடு. இதை பத்திரமா பாதுகாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பா, அடுத்தவனுடைய பொறுப்பா? யோசிச்சு பாருங்க. நான் இன்னைக்கு மிமிக்ரி என்ற கலையில நம்பர் 1 நிறைய பேர் இருக்காங்க உலகம் பூரா. அதுல நானும் ஒருத்தன் போது எனக்கு பெருமையா இருக்கு. ஆச்சரியம், ஒரே மனிதனுக்குள்ள எப்படி இந்த விந்தை வருது விதவிதமா, ஆச்சரியம். அதுக்கு நான் எடுக்கிற பயிற்சி. முடிஞ்சா முயற்சி எடு, முடியலன்னா பயிற்சி எடுன்னு டாக்டர் கலாம் அடிக்கடி சொல்லுவார். பயிற்சி தான், வேற ஒன்றும் இல்லை. நீங்களே மிமிக்ரி பண்ணலாம் நல்லா. ஏன் மிமிக்ரி என்பது இயல்பான கலை. நீங்களே அடிக்கடி பண்ணியிருப்பீங்க, குரலை மாற்றி பேசியிருப்பீங்க. பேங்க்லேருந்து மேனேஜர் ஃபோன் பண்ணுவார், செக்கு பவுன்ஸ் ஆயிடுச்சுன்னா. நாமளே குரலை மாற்றி பேசலையா? இது உண்மைன்னா கை தட்டியிருப்பீங்க எல்லாரும்.